ஆமாண்டியா மிஸ்டர் மெக்கானிக் அனைவருக்கும் நிறுவனம் வந்து பிரபு பேசுகிறேன். இது ஹெச்எஃப் டீலக்ஸு bs6 model வண்டிங்க. இப்போ தான் ப்ரெஷர் பாருங்கள், நல்லா தெளிவாக பக்கா இருக்குது. வண்டி நல்லா ஷார்ட் ஆகும், த்ராட்டில் கொடுத்தா ஆஃப் ஆகும். வண்டி பார்த்தா ஒரு ஃப்ரீயாக போகாதுங்க. ஆனால் மால் ஃபங்க்ஷன் ஆகிட்டா ரெகுலராக ஆஃப் ஆகிற மாதிரி ஆஃப் ஆகும். அதெல்லாம் பக்காவாக இருக்குது. சென்சார் ஃபால்ட்டு தான் எல்லாம் இல்லைங்க. இது வண்டியோட இன்ஜெக்டருங்க. இது பார்த்தீங்கன்னா 4 ஹோல்ஸ் தான் வரும். இது இன்ஜெக்டர் இது ஷார்ப்பாக. அதே பார்த்தீங்கன்னா இந்த கப்ளர் வண்டியோட கப்ளர். இது இந்த கப்ளர் கட்டிச்சு. இதை பற்றி நம்ம இப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எப்பயுமே இந்த எல்லா வண்டியுமே ரைட் சைடில் இன்ஜெக்டர் மெயின் வரும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் மெயின் இருக்குது. அதுதான் வண்டியோட கப்ளர் இருக்குது. இந்த கப்ளர் இருக்குது, லாக் பண்ணலாம். லெஃப்ட்டில் மெயின் வரும், லெஃப்ட்டில் மெயின் இது. இப்போ நம்ம என்ன பண்ண கேட்டிங்கன்னா ஸ்ப்ளெண்டர் இன்ஜெக்டர், ஹீரோ ப்ளஸர் இன்ஜெக்டர் ரெண்டுமே மேட்ச் ஆகும். பார்த்தீங்கன்னா இது ஹீரோ ப்ளஸர் பார்ட் நம்பர் இன்ஜெக்டர் வாங்கியிருக்கோம். ஸ்ப்ளெண்டருக்கு போட்டுட்ருக்கோம், ரெகுலர் மேட்ச் ஆகிட்டு இருக்குது. சேம் பார்ட் நம்பர் தான் மேக்ஸிமம் ப்ரைஸ் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்பர் மட்டும் மாறாமல் இருக்கும். அதில் ஸ்ப்ளெண்டரும் போடலாம், ஹீரோ ப்ளஸரும் போடலாம். அப்படியே வாங்கும்போது இந்த கப்ளர் வாங்கிக்கோங்க. இந்த கப்ளர் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளெண்டர் கப்ளர். இது ஸ்ப்ளெண்டர் 2 ஹோல்ஸ் வரும். நான் 2 ஹோல்ஸ் ஒரு ஹோல்ஸ் கட்டிங் மிஷின் போட்டு கட் பண்ணிட்டேன். இல்லை கட் பண்ணிவிட்டு இன்ஜெக்டர் இது. இந்த இன்ஜெக்டர் நம்ம இந்த ஓரிங்லாம் மாற்ற வேண்டிய அவசியம் வேறு வேறு அப்படி மாட்டிக்கலாங்க. உட்காரலாம், ஃப்ரீயாக உட்காந்துடலாம். அது ஹெட் வாஷர் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளெண்டரோட ஹெட் வாஷரு, சின்னதாக ஒரு பிளேட் வாஷர் சின்னதாக ரெண்டு ரெண்டு ஒரு ஸ்ப்ளெண்டர் ஹெட் வாஷர் ப்ளஸ் சின்ன பிளேட் வாஷர் ஒன்று வச்சுருங்க. போல்டு ரொம்ப எளிமையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த ஓஸ் மாட்டணும்னு அவசியம் இல்லை, ஓஸ் அப்படியே போட்டுடலாம். ஒரு ஸ்ப்ளெண்டர் கப்ளரு, ஒரு ஸ்ப்ளெண்டர் இன்ஜெக்டரு சரிங்களா. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த கப்ளர் மட்டும் ஒரு நம்பர் பாஸ் பார்த்து போட்டுடலாம். எப்பயுமே இன்ஜெக்டர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் தான் மெயின் வரும். இந்த இன்ஜெக்டர் ரைட் சைடு ப்ளஸ் போட்டிருக்கோம். ப்ளஸ்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் கரெக்டாக விடுங்க. லைன் டெஸ்ட் செக் பண்ணிங்க. நீங்கள் ப்ளஸ் ப்ளஸ் கொடுத்துருங்க. இல்லை ப்ளஸ் இது நம்ம வந்து லைன் செக் பண்ணிவிட்டு இன்ஜெக்டர்லேயே பார்க்கலாம். கப்ளர் போட்டு பாருங்கள். கப்ளர் போட்டு பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ப்ளஸ் வரும். மேக்ஸிமம் ரைட் சைடு ப்ளஸ் சைடில் இருக்கும். இல்லை இப்போ கப்ளரோட ஜாக் இப்படி தான் போட போகிறோம். கப்ளர் மெயின் இது. இது ஈசிஎம் வந்து கிரவுண்டுங்க. இது ரெண்டுமே நம்ம இந்த கப்ளர் நம்ம கட் பண்ணல, அப்படியே இதில் இருக்க போது எக்ஸ்ட்ரா கப்ளர் போட்டிருக்கோம். இந்த ஒயர் நம்ம பின்னி முறுக்கி இருக்கும். எடுத்துங்க.
பழைய கப்ளரும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வச்சு வச்சுங்க பர்ஃபெக்டாக. ஒர்க்கெலாம் முடிஞ்சிச்சு எனக்கு. எல்லாமே பக்கா இருக்க வண்டி இப்போது. அதுக்கப்புறம் இதெல்லாம் பக்கா இருக்கும் வண்டி இப்போது. நன்றி. Prabhu vandavasi.